இதில் பதினான்கு பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லாமே இதில் இருக்குது. இது மாதிரி உணவுகளை சாப்பிட்டா திடீர்னு அஞ்சு வயசு இளமையாக உணர்வீங்க, முழு ஆற்றலோட. கஞ்சி, இது இது சஞ்சீவினி கஞ்சின்னு அழைக்கப்படுது.
I personally made this.
நானே இதை தயார் பண்ணியிருக்கேன். பதினான்கு பொருட்கள் அடங்கி இருக்கிற இதில் உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்குது. இது வயிற்றுல ஒரு குறிப்பிட்ட விதத்தில் செரிக்குது. இது மெதுவாக சக்தியை வெளிவிடுற ஒரு செயல்முறை. நீங்கள் சாப்பிட்டது ஆறு ஏழு மணி நேரம் வரைக்கும் தாங்கணும்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிடுவீங்க. அதனால் இப்போது சாப்பிட்ட அப்புறம் உடம்புக்கு இருக்கிற அடுத்த சவால் தூக்கம். தியானம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெரிய சவால் என்னன்னா, மக்களுக்கு இது புரியல. கண்ணை மூடிட்டு விழிப்பாக இருக்கிறது தான் தியானம் பண்ணுறவங்களுக்கு பெரிய சவால். பல மாதம் நான் இந்தியாவில் கஞ்சி, ஊற வச்ச நிலக்கடலை, இல்லைன்னா தேங்காயை மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்திருக்கேன். கஞ்சியும் தேங்காயும் அவ்வளோதான். நாள் முடிஞ்சது. ஒரு பெரிய கப் கஞ்சியும் ஒரு தேங்காயும் நாள் முடிஞ்சது, வேறு எதுவும் இல்லை. நாம் செஞ்சிருக்கிற வேலையை திரும்பி பார்த்தா மூணு பிறவி வாழ்ந்த மாதிரி தெரியும். ஆமாம், கடந்த முப்பது வருஷத்தில் சில பேர் செஞ்ச வேலையோட அளவை பாருங்க. இது சஞ்சீவினி கஞ்சினால தான். நான் மேலே பார்த்துருக்கணும், இது நல்ல விளம்பரமாக இருந்திருக்கும். தவற விட்டுட்டேன். மக்கள் என்கிட்ட சொல்கிறாங்க, சத்குரு இது ஒரு சூப்பர் ப்ராடக்ட். ஏன்னா நிறைய பேர் இதை உணர்ந்திருக்காங்க. நான் உங்ககிட்ட சொல்லணும், என் பொண்ணு மூணரை மாத குழந்தையா இருக்கும்போதிலிருந்தே என் கூட பயணிச்சிருக்கா. நான் நாடு முழுக்க கார் ஓட்டிட்டு போகிற நேரத்தில் மூணரை மாத குழந்தை, சத்து மாவு கஞ்சி, திராட்சை பழம், அவ்வளோதான். ஒரு நாளும் ஒரு நாளும் பால் பாக்கெட்டோ பால் டின்னோ வேறு எதையுமோ வாங்கினதே இல்லை. பால் இல்லை, மாட்டுப்பால் இல்லை, எந்த பாலும் இல்லை. வெறும் சத்து மாவு கஞ்சி, திராட்சை பழம் மட்டும்தான். பல்லு வந்ததும் கொட்டை வகைகள், அவ்வளோதான். நான் அவளை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போன நினைவே இல்லை.
ஒரு நாளும் இல்லை. நீங்களும் இதை முயற்சி பண்ணலாம். ஆறு மாதம் இப்படி சாப்பிட்டா திடீர்னு அஞ்சு வயசு இளமையாக தெரியற மாதிரி இருக்கும், முழு எனர்ஜியாக இருக்கும். நாலு மணி நேரம் தூங்குனாலே போதும். நீங்கள் உயிரோடு இருக்கும்போது வாழ போகிறீங்களா இல்லை சாகிறதுக்கு பயிற்சி பண்ண போகிறீங்களான்றது உங்கள் சாய்ஸ். நீங்கள் செத்த பிறகும் உயிரோடு இருக்கணுன்றது எங்கள் ஆசை. உயிரோடு இருக்கும்போதே செத்து கிடக்கணும்னு உங்கள் ஆசைன்னா இது தப்பான கூட்டம். தினமும் கொஞ்சம் கஞ்சி குடிக்க வேண்டிய நேரம் இது. எல்லாத்த விடவும் நிலக்கடலை எனக்கு ரொம்ப பிடிச்ச முக்கியமான ஒன்று. ஏன்னா என் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் நான் வெறும் நிலக்கடலையும் வாழைப்பழமும் மட்டும்தான் சாப்பிட்டு வாழ்ந்தேன். ஏன்னா உங்களுக்கு தேவையான எல்லாமே அதில் இருக்குது. வெறும் ஊற வச்ச நிலக்கடலை ஒரு பிடி, இவ்வளோ நிலக்கடலையை ராத்திரி முழுக்க ஊற வச்சு ஒரு வாழைப்பழம் என்னோட முழு நாளே தாங்கிடும். நான் முழுசாக சுறுசுறுப்பாக இருந்தேன். பெரும்பாலான மக்களால் கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு சுறுசுறுப்பாக இருந்தேன். உங்களை சக்தியோட நீடிக்க வைக்கிற தேவையான எல்லாமே அதில் இருக்குது. இது ஒரு முழுமையான உணவு. ஆறு முதல் எட்டு மணி நேரம் ஊற வச்சா பித்தம்னு சொல்கிற சில விஷயங்களை அது போக்கிடும். பித்தம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அலோபதி டாக்டர்ஸ் இதை பார்க்க மாட்டாங்க. ஆனால் Ayurveda இதை தான் அடிப்படையாக வச்சிருக்கு. உஷ்ணம், சீதம், பித்தம். இது பித்தத்தை போக்கிடும். இந்த ஊற வச்ச நிலக்கடலையை நல்லா மென்று சாப்பிடணும். இது மரபணு மாற்றப்பட்டதா இல்லாததை மட்டும் பார்த்துக்குங்க. இயற்கையாக வளர்ந்ததாக இருக்கிறத உறுதி பண்ணிக்கங்க. காலை உணவு வேணும்னா, ஒரு ரெசிபி வேணும்னா, ஒரு பிடி நிலக்கடலை எடுத்து ஆறு முதல் எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் போடுங்க. பழம் சேர்க்கணுன்னா வாழைப்பழம் சேர்க்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சேர்க்கலாம். வாழைப்பழம் போட்டால் நல்லா இருக்கும். வேறு எந்த பழம் வேணும்னாலும் சேர்க்கலாம். வேணும்னா தேன் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்தில் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. செய்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். ஜூஸ் மாதிரி வேணும்னா ஜாஸ்தி தண்ணி விட்டு குடிச்சிடலாம். கஞ்சி மாதிரி வேணும்னா கெட்டியாக வச்சு சாப்பிடலாம். நாலு முதல் அஞ்சு மணி நேரம் வரைக்கும் பசி இல்லாமல் வச்சுருக்கும். ரொம்ப சத்தான உணவும் கூட இதுன்னு தெரிஞ்சுக்குங்க. எள்ளில் உடம்புக்கு நல்லது செய்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனால் எள்ளு அதிக சூட்டை கொடுக்கும். இந்தியாவில், தென் இந்தியாவில் எள்ளு எண்ணெய் தான் அதிகமாக பயன்படுத்தப்படுற எண்ணெய். எல்லா சமையலும் எள்ளு எண்ணெயில் தான் செய்வாங்க. அதனால் நாம் தினமும் எள்ளை ஜாஸ்தியாக சாப்பிட்றதில்ல. ஏன்னா நாம் உபயோகிக்கிற எண்ணெயை எள்ளு எண்ணெய் தான். ஆனால் குளிர்காலத்தில் நாம் எள்ளை உபயோகிப்போம். ஏன்னா குளிர்காலத்தில் எல்லாரும் எள்ளு விதைகளை சாப்பிடணுன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. ஏன்னா குளிராக இருக்கும்போது இது சூட்டை கொடுக்கும்.
இப்போ என் கூட பயணம் பண்ணுற மக்கள் கவனிச்சிருப்பாங்க, நான் கைலாஷுக்கு போகும்போது பெரும்பாலும் எள்ளு சாப்பாட்டில் தான் இருப்பேன். வறுத்த எள்ளை என் பாக்கெட்டில் வச்சுருப்பேன். அதனால் நான் லஞ்சுக்கு உட்கார மாட்டேன், டின்னருக்கு உட்கார மாட்டேன், நிறைய விஷயங்களை ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு எள்ளு சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. வறுத்த தேங்காயும் வறுத்த எள்ளும் சேர்த்து நீங்கள் சும்மா மென்று சாப்பிட்டாலே போதும். அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதிக புரோட்டீன், அதிக எனர்ஜி கிடைக்கும்.